Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வாழைப்பூ கூட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த கூட்டு செய்ய துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா நான் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாம்பார் வைக்கிறதா இருந்தால் நாலு விசில் விடலாம், நம்ம கூட்டுக்கு மூணு விசில் விடலாம். ஓரளவுக்கு நெத்து பதமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். விசில் விட்டு வாழைப்பூ வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு முழு பூவில் நான் பாதி அளவு தான் எடுத்துட்டேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி இப்போ ஒரு கடாயில் எடுத்து சேர்த்துக்க வேண்டியதான். ரெண்டு போல் தக்காளி சின்னதாக அதையும் கட் பண்ணி கூட சேர்த்து நல்லா தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். வாழைப்பூவிலே வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய் தூள் கால் ஸ்பூனும், ரெட் சில்லி பவுடர் வந்து அது ஒரு ஸ்பூனும் போட்டுக்க வேண்டியதாக. பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாக. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அந்த பூ வந்து நல்லா வேகணும். அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகி அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன சேர்க்குறோம் பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்க வேண்டியதாக. சீக்கிரமாகவே நம்மளுக்கு பூ நல்லா வெந்துடும். அந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா துளிராக இருக்க கீரை எடுத்துட்டிங்கன்னா செய்யறதுக்கு சூப்பராகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். எப்பயுமே வந்து கொஞ்சமாக பூ இருந்தால் முருங்கைக்கீரை போட்டு செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சுருக்க துவரம் பருப்பையும் எடுத்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நெத்து பதமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப குழைய இருந்தால் வந்து கூட்டுக்கு நல்லா இருக்காது பருப்பு. ஒரே ஒரு கேரட் வந்து அதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் சூப்பராகவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். நான் எப்போ வாழைப்பூ செஞ்சாலுமே பாதி எடுத்து வச்சு இந்த மாதிரி தான் கூட்டு பண்ணி செய்வேன். அது செம்மையாகவே இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து ஓரமாக வச்சுட்டு தாளிப்பு என்ன போடுறேன்னு பார்க்கலாம். கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு வந்து நாலஞ்சு போல் நல்லா தோலோடு தட்டிட்டு இஞ்சியும் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டு செய்யும்போது சூப்பராகவே இருக்கும், வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா கமகமன்னு இருக்கும் வாசனை. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி ரெண்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணோம், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். ரெண்டு போல் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் போல் வாசனையாக இருக்கிறதுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம், பருப்பு போட்டதுனால. இப்போ அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியது தான். நம்ம நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது. கொஞ்ச நேரம் தான் நம்ம கொதிக்க விடுவோம். இந்த தாளிப்பு கொடுத்து தேங்காய் சில்லு எடுத்து நல்லா வந்து துருவி கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி வதக்கி போடும் போது நம்மளுக்கு நெஞ்சு குத்தாமல் இருக்கும், நெஞ்சு கரிக்காமல் இருக்கும். அதனால் இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் எல்லாமே. கூட வந்து கூட்டோடு சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கிட்டோம். அதுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கட்டும்.
உப்பு போட்டால் அது வந்து அந்த வீடியோவில் வந்து கவர் ஆகலை, அதனால் கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அவ்வளோ நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நெய் வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லா சுட சாதத்தில் நல்லா இந்த கூட்டை போட்டு சாப்பிடுங்க. அப்பளம் வச்சு சாப்பிட்டாவே போதும், வேறு எதுவுமே இதுக்கு தேவையே இல்லை அந்த அளவுக்கு. இல்லைன்னா உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் ஒரு வேறு பவுல்லையும் மாற்றிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். என் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.